டாப்பில் இருந்தபோதே வருமானத்துக்கு வெயிட்டாக பிளான் போட்ட prasanth சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? ஒரு காலத்தில் டாப் நடிகராக இருந்த டாப் ஸ்டார் prasanth இன்று தன்னுடைய 51வது பிறந்தநாளை கொண்டாடும் நிலையில் இவரின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. தமிழ் திரையுலகில் பிரபல நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் அறியப்படும் தியாகராஜனின் ஒரே மகன்தான் prasanth. அப்பாவை தொடர்ந்து அரும்பு மீசை அழகுடன் 1990ஆம் ஆண்டு வெளியான வைகாசி பொறந்தாச்சி என்கின்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். முதல் படமே இளவட்ட ரசிகர்களை கவர்ந்து வெற்றி பெற்ற நிலையில் அடுத்தடுத்து பல லவ் சப்ஜெக்ட் படங்களில் நடித்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளிலும் பிரசாந்தை ஹீரோவாக நடிக்க வைக்க பல இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டனர். குறிப்பாக இன்று கோடிகளில் சம்பளம் பெறும் அஜித், விஜய் போன்ற நடிகர்கள் தங்களை ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொள்ள போராடிய காலத்தில் அவர்களை விட பல மடங்கு சம்பளம் பெற்றவர் prasanth. தன்னுடைய அழகால் 90ஸ்களில் பல இளம் பெண் ரசிகர்களின் கனவு கண்ணனாக இருந்த prasanth ஆரம்பத்தில் ஒரு சாக்லேட் பாயாக அறியப்பட்டாலும் பின்னர் ஆக்ஷன் கதைக்களத்திலும் கலக்கினார். குறிப்பாக prasanth இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ஐஸ்வர்யா ராய்க்கு ஜோடியாக நடித்த ஜீன்ஸ் திரைப்படம் தற்போது வரை பலரது ஃபேவரட் திரைப்படங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இது தவிர Jodi, Star, Chocolate, Majnu, Tamil, Good Luck, Virumbugiren, Winner, Piriyaatha Varam Vendum என பல ஹிட் படங்களில் நடித்தார். இன்று விஜய், அஜித்துக்கு நிகராக திரையுலகில் கலக்க வேண்டிய பிரசாந்தின் திரையுலக வாழ்க்கை சரிவை சந்தித்தது இவரது திருமணத்திற்கு பின்புதான். திருமணத்தில் இவர் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் அவரை விவாகரத்து செய்து பிரிந்தார். இதுவே பிரசாந்தின் திரையுலகை அதிகம் பாதித்தது. மீண்டும் தன்னுடைய கேரியரை தூக்கி நிறுத்த போராடி வரும் prasanth ஹீரோவாக நடித்துள்ள அந்தகன் திரைப்படம் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தவிர தளபதி விஜய் ஹீரோவாக நடித்து வரும் கோட் படத்திலும் prasanth முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த நிலையில் இவரது சொத்து மதிப்பு குறித்த தகவல்கள் வெளியாகி உள்ளது. பல வருடங்களாக சரியான படவாய்ப்பு இல்லை என்றாலும் மாதந்தோறும் கோடிகளில் பணம் வந்து குவிகிறதாம். prasanth முன்னணி நடிகராக இருக்கும் போதே டி நகரில் பிரம்மாண்ட இடம் ஒன்றை வாங்கி போட்டிருந்தார். தற்போது அந்த இடத்தில் prasanth கோல்டு டவர் என்கின்ற 17 மாடிகள் கொண்ட பிரம்மாண்ட கட்டிடம் ஒன்றை கட்டி வாடகைக்கு விட்டுள்ளார். அதில்தான் உலகின் மிகப்பெரிய ஷோரூமான ஜோய் ஆலுக்காஸ் இயங்கி வருகிறது. 8 மாடிகளில் மொத்தம் 1 லட்சம் சதுர அடியில் திறக்கப்பட்ட ஷோரூம் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. இது தவிர மற்ற மாடிகளிலும் பல கடைகள் வாடகைக்கு விடப்பட்டு மாதம் இதன் மூலம் மட்டுமே பல லட்சம் பிரசாந்துக்கு கிடைக்கிறது. இந்த இடத்தில் தான் நடிகர் பிரசாந்தின் அலுவலகமும் இயங்கி வருகிறது. இது மட்டுமின்றி சென்னையில் பல கட்டிடங்களில் பல இடங்களில் நிலம் வாங்கி வீடுகள் கட்டி வாடகைக்கு மற்றும் ஷூட்டிங் ஹவுஸ் கட்டி வைத்துள்ளார். பல சொகுசு கார்களையும் வைத்துள்ளார் prasanth. அதேபோல் சமீப காலமாக மக்களுக்கு சேவை செய்வதிலும் கவனம் செலுத்தி வருகிறார். நடிகர் பிரசாந்தின் சொத்து மதிப்பு 100 கோடி முதல் 150 கோடி இருக்கும் என கூறப்படுகிறது.